வங்கதேச ராணுவ தளபதி முகமது உஸ் ஜமான் தலைமையில் அவசர மீட்டிங் நடத்தப்பட்டிருக்கிறது. அவருக்கும் அந்த நாட்டின் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுசுக்கும் இடையே கடும் மோதல் நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் ராணுவ தளபதி முகமது யூனுஸ் தலைமையிலான அவசர மீட்டிங் குறித்த பரபரப்பான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அண்டை நாடான வங்கதேசத்தின் பிரதமராக ஷேக் ஹசீனா இருந்தார். அவர் அப்போது நம் நாட்டோடு நெருக்கமாக இருந்தார். நம் நாடும் வங்கதேசத்துக்கு தேவையான நிதி, பொருள் உதவிகளை வழங்கி வந்தது. ஆனால் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக வங்கதேசத்தில் போராட்டம் வெடித்தது. வங்கதேச சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக கடந்த ஆண்டு மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டம் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக திரும்பியது. ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நம் நாட்டில் தஞ்சமடைந்தார். இந்த மாணவர்கள் போராட்டம் மற்றும் வன்முறையால் வங்கதேசத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டுப் போயிருக்கிறது. தலைநகர் டாக்கா உட்பட நாடு முழுவதும் போலீசாருடன் இராணுவத்தினர் சட்டம் ஒழுங்கை மீட்டெடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இராணுவம் தொடர்ந்து கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருகிறது. இதற்கிடையேதான் அங்கு இடைக்கால அரசு நடந்து வருகிறது. அதன் தலைமை ஆலோசகராக முகமது யூனுஸ் உள்ளார். இவர் நாட்டில் அமைதியை உருவாக்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் முகமது யூனுஸ் வங்கதேசத்தில் அமைதியை உருவாக்கவில்லை. அங்கு தொடர்ந்து ஒரு கொந்தளிப்பான நிலைதான் இருக்கிறது. மாறாக வங்கதேசத்தின் சட்டம் ஒழுங்கு மீது கண் வைக்காமல் நம் நாட்டோடு மோதிக்கொண்டிருக்கிறார். பாகிஸ்தானோடு நெருக்கம் காட்டுகிறார். பாகிஸ்தானின் உளவு அமைப்போடு சேர்ந்து முகமது யூனுஸ் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதனால் வங்கதேசத்துக்கும் நம் நாட்டிற்கும் இடையே உறவில் கடும் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி ஷேக் ஹசீனாவால் ராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்ட முகமது உஸ் ஜமானை பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அவருக்கு பதிலாக பாகிஸ்தானுடன் நெருக்கமாக இருக்கும் நபரை அந்த பொறுப்பில் நியமிக்க சதி வேலைகளையும் செய்தார். பாகிஸ்தான் உளவு அமைப்புடன் சேர்ந்து இந்த வேலையை கையில் எடுத்தார். ஆனால் நம் நாட்டின் உளவுத்துறை புகுந்து அந்த சதியை முறியடித்தது. இதனால் தற்போது முகமது யூனுஸ் மற்றும் ராணுவ தளபதி வாக்கருஸ் ஜமான் இடையே மோதல் என்பது வலுத்துள்ளது. நாட்டில் சட்டம் ஒழுங்கை மீட்டெடுப்பதிலிருந்து இடைக்கால அரசு தவறிவிட்டது என்று வாக்கருஸ் ஜமான் முகமது யூனுஸை விமர்சனம் செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் வங்கதேச ராணுவ தளபதி முகமது உஸ் ஜமான் ராணுவ அதிகாரிகளோடு அவசர மீட்டிங் நடத்தியிருக்கிறார். இந்த மீட்டிங் என்பது நேற்று வங்கதேசத்தின் ராணுவ தலைமை அலுவலகத்தில் நடந்தது. இந்த மீட்டிங்கில் ராணுவத்தின் முக்கிய அதிகாரிகள் அனைவரும் பங்கேற்றிருந்தனர். குறிப்பாக அந்த நாட்டின் 5 லெப்டினன்ட் ஜெனரல்கள், 8 மேஜர் ஜெனரல்கள், தனி அதிகாரம் படைத்த கமாண்டிங் ஆபீசர்ஸ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது மக்கள் மத்தியில் இடைக்கால அரசின் மீதான நம்பிக்கை குறைந்து வருவது பற்றி விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் நாட்டில் நல்ல சூழலை ஏற்படுத்துவது பற்றியும் இதற்கு இராணுவம் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியும் ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையேதான் நாட்டில் தற்போதைய சூழல் தொடரும் பட்சத்தில் வங்கதேச மக்கள் பெரும் பாதிப்பை சந்திக்கலாம் என்றும், இதனால் விரைவில் அங்கு எமர்ஜென்சி நிலையை கொண்டு வர வேண்டும் என்றும் அல்லது முகமது யூனுஸின் ஆட்சியை கவிழ்க்கலாம் என்றும் ராணுவம் சார்பில் அந்த நாட்டின் அதிபருக்கு அழுத்தம் கொடுக்கலாம் என்பது பற்றியெல்லாம் பேசப்பட்டிருக்கிறதாம். அதிபர் ஒப்புதல் வழங்கும் பட்சத்தில் முகமது யூனுஸின் இடைக்கால அரசு கவிழும். அதன் பிறகு இராணுவத்தின் வழிகாட்டலில் அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்து புதிய அரசை அமைப்பது தொடர்பாக இராணுவம் பரிசீலனை செய்துள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. இதனால் நம் நாட்டை தீவிரமாக எதிர்த்து வரும் முகமது யூனுஸ் தலைமையிலான வங்கதேச இடைக்கால அரசின் ஆட்சி விரைவில் கவிழும் நிலை உருவாகியுள்ளது என்பதையும் நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். வங்கதேச ராணுவ தளபதி முகமது உஸ் ஜமான் தொடக்கம் முதலே வங்கதேசத்தில் அமைதி நிலவ வேண்டும் என விரும்புகிறார். அதோடு இந்தியாவுடனான உறவையும் அவர் விரும்புகிறார். பல பத்திரிகை பேட்டிகளிலும் அதனை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்தியா வங்கதேசம் இடையேயான உறவு என்பது புதியதல்ல, நீண்ட நெடிய வரலாற்றை கொண்டது. வங்கதேசம் புதியதாக உருவான சமயத்திலிருந்தே இரண்டு நாடுகளிடையே பந்தம் உள்ளது. அதோடு இந்தியாவை சார்ந்து வங்கதேசமும் வங்கதேசத்தை சார்ந்து இந்தியாவும் உள்ளது என கூறியிருக்கிறார். இது முகமது யூனுஸுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஏனென்றால் அவர் நம் நாட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டுடன் உள்ளதோடு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார். அதே போல வங்கதேசத்தை மினி பாகிஸ்தானாக மாற்ற முயற்சிக்கும் முகமது யூனுஸுக்கு ராணுவ தளபதி முகமது உஸ் ஜமான் பெரும் தலைவலியாக இருந்து வருகிறார். இதனால் முகமது யூனுஸ் தனது ஆதரவாளர்கள் மூலம் வங்கதேச ராணுவத்துக்கு எதிரான போராட்டத்தை தூண்டிவிடுவதாக கூறப்படுகிறது. மாணவர்கள் இஸ்லாமிய அமைப்புகளை வைத்து ராணுவத்துக்கு எதிராக குரல் கொடுக்க வைப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளன. அதோடு வங்கதேச ராணுவத்துக்கு எதிராக பலரும் சமூக வலைதளங்களில் பதிவுகளை செய்து வருகின்றனர். இது போன்ற நடவடிக்கைகள் என்பது ராணுவ தளபதி முகமது உஸ் ஜமானுக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் ஒரு கட்டமாகத்தான் அவர் ராணுவ உயரதிகாரிகளுடன் அவசர மீட்டிங்கை நடத்தியுள்ளார். மேலும் வங்கதேசத்தில் தற்போது நிலவும் பதற்றங்களை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் ராணுவம் செயல்பட தொடங்கியுள்ளது. அது மட்டுமின்றி இந்த மீட்டிங்கை தொடர்ந்து தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசை கவிழ்த்து வங்கதேசத்தில் ராணுவ ஆட்சியை நடத்துவது பற்றி விவாதிக்கப்பட்டிருப்பதாகவும் பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது.